இந்த ஆலய பொருட்கள் எப்படி இடம்பெறுகிறது?
கண்கொள்ளா காட்சியாக.
மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது என்கின்றதான் இந்த ஒரு காணொலி. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வருகின்றார்கள். சுவாமி எப்படி ஒவ்வொரு ஒரு வீதியிலே தேரிலே எப்படி இழுத்துக் கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லி அற்புதமான காட்சிகளை பார்க்க போகின்றோம். உள்வீதி உலா சுவாமி எப்படி வந்தார் என்று பார்க்க போகின்றோம். VITHU dot YouTube channel முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள. சுவாமி உள்வீதி உலா சுத்துகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு சுவாமிகளையும் தேருக்கு கொண்டு செல்கின்ற அற்புதமான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாவிட்டபுரம் கந்தசுவாமியார் மெதுவாக அசைந்து வருகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வசந்த மண்டப பூஜை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சுவாமி வருகின்ற பொழுது ஏராளமான பக்தர்கள் ஆலயத்தினுடைய கிழக்கு வீதியிலே திரண்டு நிற்கின்ற அற்புதமான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பக்தர்கள் சுவாமியோட தேருக்கு தேரை நோக்கி செல்லுகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு சுவாமியும் இப்பொழுது கிழக்கு வாசலூடாக வெளியிலே வருகின்ற அற்புதமான காட்சிகளை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வெளியிலே சுவாமியை கொண்டு செல்ல பிரம்மாண்டமான குடை அமைப்பு இப்பொழுது வருகின்றது. கிழக்கு வாசல் வீதியில் சுவாமிக்கு படையல்கள் படைக்கப்பட்டு மெதுவாக சுவாமி அசைந்து வர மேல தாள வாத்தியங்கள் முழங்க, அதாவது நாதஸ்வர தாள முழங்க இப்பொழுது சுவாமிக்கு பூஜைகள் இதிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இன்பமில் பொருளாக
ஒவ்வொரு சுவாமியும் கிழக்கு வாசல், அதற்கு முன்னால் இருக்கின்ற வெளி வீதி, வெளி வீதிக்கு வருகின்ற அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே முருகப்பெருமான் பின்னாலே அசைந்து கொண்டிருக்கின்றார்.
எங்கள் ஆறு வருடங்களுக்கு பிற்பாடு இன்று இந்த தரணியிலே நாங்கள் எங்கள் மக்கள் எங்கள் அரசு என்ற புனிதத்தை இந்த தருணத்தில் முப்பது முப்போடி தேவர்களெல்லாம் வந்திருந்து வாழ்த்து கூறும் தருணம் முப்பத்தி எட்டாவது நாங்கள் இந்த மண்ணிலே பிறந்து இருக்கின்றோம்.
பத்து மணி ஒரு நிமிடம் சுவாமி தேர் இருப்பிடத்தை நோக்கி, அதாவது தேர் முடி மண்டபத்தை நோக்கி செல்லுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்கள் பின்னாலே பக்தி பாசுரங்களை பக்தியோட படித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். நேர்த்திக் கடன்களை பக்தர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில் தேர் திருவிழா. இப்பொழுது சுவாமி தேர் மண்டபத்தை நோக்கி செல்லுகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். விநாயகர் முருகப்பெருமான் ஏனைய தேர்களுக்கு சென்று கொள்கின்ற அற்புதமான காட்சி. பக்தர்கள் பக்தியோட சதுர வடிவு, அதாவது செவ்வக வடிவிலான குடைகளை பிடிக்க அந்த குடையிலே பாருங்கோ ஜானை, நான்கு பக்கமும் ஜானை, நடுவிலே சித்திர வடிவங்கள், தாமரை சிம்மாசனத்திலே மரத்தினாலே செய்யப்பட்ட தாமரை சிம்மாசனத்திலே இன்றைய நாள் முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கின்றார். பாருங்கோ, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவங்கள் அதிலே செதுக்கப்பட்டிருக்கிறது. சிங்க வடிவம், முனிவர் செதுக்கல்கள், அதாவது சிற்பங்கள் என்று சொல்லலாம்.
தாமரை சிம்மாசனத்திலே இன்றைய தினம் எழுந்தருளியிருக்கின்ற முருகப்பெருமானுடைய அழகை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலினுடைய நான்கு தேர்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
எனவே எங்கிருந்தாலும் மேலும் இரண்டு பிள்ளைகள், அதாவது எங்களுடைய
இப்பொழுது மூன்று தேர்களில் சுவாமி ஏறிவிட்டார். நான்காவது மிக பிரம்மாண்டமான மாவிட்டபுரம் கந்த சுவாமியினுடைய தேர் என்னும் சற்று நேரத்தில் பக்தர்கள் வட்டம் பிடிக்க இழுக்கின்ற அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் பார்க்க போகின்றோம். தேர் மண்டபத்திலே சுவாமியை ஏற்றுகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சரியாக பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிடத்துக்கு சுவாமியை தேர் முடி மண்டபத்திலே இறக்கி வைத்து விட்டார்கள். ஏராளமான பக்தர்கள் மாவை கந்தனை தரிசிப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். ஆலயத்தினுடைய கிழக்கு வீதியில் நேற்று இழுக்கப்பட்ட மிகப்பெரிய சப்பரதம், அதற்கு முன்னாலே திரண்டு நிற்கின்ற பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். பாருங்க, முன்னாலே மடைகள் எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். அதுபோல பிரம்மாண்டமான தேங்காய் குவியல் இங்கே முன்னாலே இருக்கிறது. பக்தர்கள் தேங்காய் உடைப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்று தேர்களில் மூன்று சுவாமியை ஏறியதற்கு பிறகு இழுப்பதற்காக பக்தர்கள் அப்படியே முன்னாலே திரண்டு நிற்கின்ற அற்புதமான காட்சி. உண்மையிலேயே இதை பார்க்கும் பொழுது அப்படியே எல்லா எல்லா இடத்திலையும் அப்படியே தலைகள் தான் தெரிகின்றது. அவ்வளவு தூரம் பக்தர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிகளவான பக்தர்கள் வந்திருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கின்றது. சுவாமியை தேரிலே ஏற்றுகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாருங்க மக்களே, வெளிநாடுகளில் இருந்தும் வந்திருக்கிறாங்க முருகனை தரிசிப்பதற்காக. மாவிட்டபுரம் கந்த சுவாமியார் தேரிலே ஏறியதுக்கு பிறகு தீபம் காட்டுகின்ற அற்புதமான காட்சியை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
பெருமானுக்கு அரோகரா என்று தங்கள் மாவையம்பதி மாவிட்டபுரம் மாதீக வண்டியினுடைய ஆதீனம் பேரரசா அடிவர்களே.
இப்பொழுது நாங்கள் தேரினுடைய பிள்ளையார் தேருக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். அப்படி என்று இந்த ஆலய குருக்கள் அப்படி என்னை அழைத்தார். அந்த பிள்ளையார் தேருக்கு முன்னால் இடம்பெறுகிற பூஜைகளை பார்க்க போகின்றோம். பிள்ளையாருக்கு முன்னாலே இப்பொழுது தேங்காய்கள் உடைக்கப்பட்டு விநாயகர் பெருமானுடைய தேருக்கு தீபங்கள் காட்டப்படுகிறது.
உண்மையில் நான் எதிர்பார்க்கவில்லை, ஏராளமான பக்தர்கள் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த சிதறு தேங்காய் உடைப்பார்கள். அந்த காட்சியை பார்ப்பதற்காகத்தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். தேரினுடைய வடக்கயிறு இப்பொழுது பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேரம் பதினோரு மணி ஐந்து நிமிடம். விநாயக பெருமானுடைய தேர் பக்தியோடு இழுக்கப்படுகிறது. அடுத்த தேருக்கு வந்து நாங்கள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமானுடைய தேர், முருகப்பெருமானுடைய மற்றைய தேர். இந்த தேருக்கு இப்பொழுது வடக்கயிறு கொடுக்கின்ற காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமானுடைய தேர் இப்பொழுது அசைந்து செல்கின்றது.
நாங்கள் புத்துயிர் பெற்றிருக்கிறோம்.
அடுத்து சிவன் பார்வதியினுடைய தேருக்கு நாங்கள் வந்துவிட்டோம்.
பறவைகளுக்கான ஒரு உதாரணமாக இந்த மாவை அம்பதி மிகுந்த தெய்வம் முருகப்பெருமான்
சிவன் பார்வதியுடைய தேருடைய வடக்கயிறு பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
பாலகன் வேண்டி அழுதிட பேரகைகிறது.
பிரம்மாண்டமான தேருக்கு கீழே நிற்கின்றோம்.
பெருமானுக்கு அரோகரா என்று.
இங்கே சில கௌரவிப்புகளும் தேர் உபயோகாரர் இவர்களுக்கு வந்து ஐயா திருநூறு பூசுகின்ற காட்சியை வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பக்தர்கள் தேங்காய்களை உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வடக்கயிறினை பக்தர்களுக்கு கொடுக்கின்ற காட்சி. நேரம் சரியாக பதினோரு மணி முப்பது நிமிடம் ஆகிறது. புழுதி பறக்குது. வடக்கயிறு எடுக்கும் பொழுது புழுதி பறக்குது. பாருங்க, பிரம்மாண்டமான அந்த தேருக்கு கீழே நாங்கள் நிற்கின்றோம். சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்க மக்களே. முக்கியமாக அந்த சில்லு ஆறு அடிக்கு மேலே இருக்கும் உயரம். பிரம்மாண்டமான தேருடைய சிற்ப வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
தேங்காய்களை பாருங்க, இவ்வளவு தேங்காய் இப்பொழுது உடைக்கப்பட்டது. கொஞ்ச நேரத்துக்குள்ள பதினொரு மணி முப்பது நிமிடத்துக்கு சரியாக தேர் அசைந்து செல்லுகின்ற அற்புதமான காட்சியை மாவை கந்தனுக்கு வந்து நேர்த்திகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். பரவக்காவடிகள் பின்னாலே வந்திருக்கின்ற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல தேருக்கு பின்னாலே என்னெல்லாம் இடம்பெறுகிறது என்கின்ற காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வீதிகளை சுற்றி மண்டபப்படி வைத்து தாகசாந்தி நிலையங்களும் வீதிகளை சுற்றி இருக்கின்றது. ஆலயத்தை சுற்றி தாகசாந்தி நிலையங்களும் மண்டபப்படிகளும் இருக்கிறது. அதற்கு பிறகு பூஜைகளுக்கு பிறகு பாருங்க, மோரெல்லாம் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். தேர் வர வர இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இங்கே பார்த்தாலே தெரியும், சின்ன மணிக்கடை எல்லாம் இருக்கிறது.
எங்கள் அன்பான பக்தர்களுக்கு இப்பொழுது அதாவது அமைந்திருக்கக்கூடிய அன்னதான மடத்திலே அன்னதானம்.
பக்தர்களுக்கு இதிலே தாக சாத்தி கொடுக்கப்படுகிறது, அர்ச்சனைகள் இடம்பெறுகிறது. பல ஊர்களிலும் இருந்து பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் எப்படியும் தேர் இழுத்து முடிய ஒரு மணி முப்பது நிமிடம் அல்லது இரண்டு மணி ஆகும் என்று. பாருங்க, பக்தர்கள் எல்லாம் அர்ச்சனைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஒரு தேர்களிலும் பக்தியோடு இது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில் வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ஆலயம் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு பல திருவிழாக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் கப்பல் திருவிழா பிரபலம் பிரம்மாண்டமாக இடம்பெற இருக்கிறதாம். தொடர்ச்சியாக என்னுடைய காணொளியில் வரும் தீர்த்த திருவிழாவும் வித்தியாசமாக இடம்பெறும். பல விடயங்கள் என்னுடைய காணொளியில் வரும் மக்களே. சரி மக்களே, அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. அடுத்த பயணம் ஒன்று இருக்கிறதால நான் இடையில போறேன். நன்றி மக்களே.